இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எந்த ஒரு பலனை கொடுக்க போகுதுன்னு பார்க்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா இது வரைக்கும் குரு பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஆறு எட்டு ஐ நாலாம் இடத்தை பார்த்து கொண்டிருந்தார். இப்ப பாத்தீங்கன்னா குரு ராசிக்குள்ளேயே வருகிறார். ஏழாம் இடம் சுபத்துவம் அடைகிறது, ஐந்தாம் இடம் சுபத்துவம் அடைகிறது, பாக்கியஸ்தானம் என்று சொல்லப்படுகிற ஒன்பதாம் இடம் சுபத்துவம் அடைகிறது. இது வரைக்கும் வந்து விரயங்களும் வீண் செலவுகளும் குடுக்கல் வாங்கல்ல வந்து அதிருப்திகளும் நிறைய சுப விரயங்களும் சுப இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணிட்டு இருந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு வந்து இப்போ எல்லாமே கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருகிறது. ஏன்னா குரு பன்னெண்டாம் இடத்துல இருந்து கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லைங்கிற மாதிரி சில விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தேன். நிறைய தொழில் அதிபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிபர் ஒரு எக்ஸ்பென்ஷனுக்காக நிறைய இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. சில வீடு கட்டுறவங்க இது மாதிரி சில அழகுபடுத்தக்கூடிய விஷயங்கள், வசதிப்படுத்தக்கூடிய விஷயத்துக்காக நிறைய நாம வந்து சுப விரயங்கள் பண்ணதெல்லாம் கட்டுக்குள்ள வரக்கூடிய ஒரு குரு பயிற்சியாக இந்த ரிஷபராசிக்காரர்கள் இருக்கு. மாணவர்களுக்கு இது வரைக்கும் கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷனா இருக்குது, கான்சென்ட்ரேஷன் இஷ்யூஸ் இருக்குது, கொஞ்சம் படிப்புல அந்த அளவு ஃபோக்கஸ் வரல அப்படிங்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ளேயே வந்து குரு வந்து நல்ல ஒரு மனம் நிம்மதியும் ஒரு கான்ஃபிடென்ஸும் ஒரு நிலைத்த தன்மையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து கண்டிப்பாக குரு ராசிக்குள்ள வரப்போது கொடுக்குதுங்க. அதே சமயத்துல சனி பத்தாம் இடத்துல இருக்கிறது வந்து ஒன்றும் தப்பு இல்லை. அதே சமயத்துல பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, ராகு தசை நடக்கும் பொழுது நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே சமயத்துல இப்ப குரு வந்து ஐந்தாம் இடத்தை பார்ப்பதனால் இது வரைக்கும் சைல்டுக்காக ஒரு குழந்தை பேருக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தவங்க, முயற்சி எடுத்துட்டு இருந்தவங்களுக்குலாம் ஒரு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இல்லற வாழ்க்கையில வந்து இது வரைக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் கொஞ்சம் குறைந்து ஓரளவுக்கு நல்ல அன்பு பாராட்டக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்குதுங்க. ஒரு தொழில் பண்ணலாம், ஒரு புதிய பார்ட்னர்ஷிப் எதிர்பார்க்குறவங்களுக்குலாம் ஒரு நல்ல அமைப்பு வரக்கூடிய அமைப்புக்கு திடீர்னு ஒரு நபர் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்கார தொழிலதிபர்களுக்கு நல்லாவே கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே சமயத்துல நம்ம பூர்வீகத்துல சம்மந்தப்பட்டது அப்பா சம்மந்தப்பட்ட விஷயத்துல வந்து கொஞ்சம் தடைகள் இருக்கு. அது மாதிரி சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்பா விஷயங்களும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும். அவங்களோட ஹெல்த் இஷ்யூஸ்லாம் கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் ஆகக்கூடிய விஷயங்கள் இருக்கு. ஸோ குரு எப்பவுமே ராசிக்கு வந்தாருன்னா பார்த்தீங்கன்னா ஒன்பது ஏழு ஐந்தாம் இடம் வந்து சுபத்துவம் அடைந்து ஓரளவுக்கு இது வரைக்கும் டிஸ்டர்பன்ஸாக இருந்த விஷயம்லாம் ஓரளவுக்கு நியூட்ரல் பொசிஷனுக்கு வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே பார்த்தீங்கன்னா குரு தசை ராகு திசை நடந்துக்கு மாதிரி இருந்தால் இந்த பயிற்சி பயங்கரமா இருக்கும். ஏன்னா ராகு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். ராகு திசையில இருக்கிறவங்க இப்போ குரு திசையை நடக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் விரயத்தை கொடுத்துட்டு இருந்தவர் வந்து இப்போ நல்லாவே வந்து மனசுல ஒரு அமைதியும் நல்ல ஒரு ஒரு ஸ்டெபிளைஸ்டு மைண்ட் சொல்லக்கூடிய அடுத்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு திட்டத்தை தீட்டி செயல்படுத்தக்கூடிய ஒரு பக்குவமான ஒரு மனநிலை கிடைக்கக்கூடிய ஒரு அம்சங்கள் உண்டு. ஸோ இந்த ரிஷபராசிக்காரர்கள் எப்படி பார்த்தாலும் கடந்த ஒரு வருஷ காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல்லேருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் கம்பேர் பண்ணுறப்போ இது ஒரு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு ரிஷபராசிக்கு ஒரு அருமையான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக தான் இருக்கிறது. இது வந்து ஒரு மதிப்பெண் அளவில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு ஒரு எழுபது மதிப்பெண்கள் பெறக்கூடிய ஒரு பலாபலங்களுக்குள்ள ஒரு குரு பெயர்ச்சி பலன்களாக இருக்குதுங்க. இது வந்து ஒரு பொதுவான ஒரு பலன்களை தவிர உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் வந்து எப்படி இருக்குது, உங்களுடைய தசாபுக்திகள் எப்படி இருக்கிறது, உங்களோட ஜாதகம் எப்படி இருக்கிறது, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, அதை பொறுத்து தான் துல்லியமான பலன்கள் எடுக்க முடியும். நம்மளுடைய வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.